Ram Ram. Skanda Shashti உற்சவம் ஆர ஆரம்பமானது. இன்னிலிருந்து சுவாமிமலை நவரத்ன மாலை அனுபவிக்கலாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றா. இந்த சுவாமிமலை நவரத்ன மாலைங்கிறது சுமார் முந்நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீ கடுக்கன் தியாகராஜ தேசிகர் அவரால் இயற்றப்பட்டிருக்கு. அதாவது இதோட போக்கு பார்த்தா அதை அவர் சுவாமியோட ஒரு சம்பாஷணை மாதிரி பண்ணியிருக்காரு. இது நவரத்ன மாலை ஒரு ஒரு இதுக்குள்ள ஒரு ஒரு நவரத்ன மாலைங்கிறது ஒரு பாட்டுக்குள்ள பல அடிகள் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு ஒன்றா அன்னிலிருந்து யதாசக்தி அனுபவிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. ததர பொன்னரங்காக உரை மார்பன் சகோதரி, பொன்னரங்கு ஆக உரை மார்பன் சகோதரி, புரந்தரி துரந்தரி உமை பூமி புகழ்வாமி அபிராமி சிவகாமி அருள் புதல்வா குருபரசுவாமி நின் சன்னதி அடைந்தவர்க்கு என் நிதியமும் உதவும் தயாநிதி கிருபாநிதிபதி. என் நிதியமும் உதவும் தயாநிதியே கிருபாநிதிபதி. ஷடாக்ஷர சுபாகர கடாட்சமது செய்ய இது சமயம். தயாநிதி கிருபாநிதி ஷடாக்ஷர சுபாகர கடாட்சமது செய்ய இது சமயம் நல்ல சமயமையா ஐயா.
உன்னுருவம் உலகுயிர்கள் யாவும் என்றால், உன்னுருவம் உலகுயிர்கள் யாவும் என்றால் எந்தன் உள்மெலிவை நீ அறியையோ. ஓம் நமோ சரவணோர்பவ குமரா, ஓம் நமோ சரவணோர்பவ குமரா முருகாயன் உறுதி நிறைவேற்றி வைத்தாள். மன்னும் குரு சொன்ன மொழி கந்தழி கண்ணல் எழில் மன்னும் குரு சொன்ன மொழி கண்ணல் எழில் மின்னரசி வள்ளி மணவாளாம் சரணோ வள்ளி மணவாளா சரணம். வண்ணமயில் வாகனாம் வண்ணமயில் வாகனா வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே பொன்னேரகப்பதியில் வளர் சாமிநாத குருவே குருவே குருவே.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.
ஹரஹரோஹரா.